என் தங்கப்பிள்ளையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ எதிர்பார்த்த விஷயம் ஒன்று நடக்கப் போகின்றது. என் பிள்ளையே, நல்ல நேரத்தில் இந்த வராகியானவள் உனக்காக கொண்டு வந்த செய்தியினை நீ தவிர்த்து விடாதே. என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் இந்த விஷயம் இந்த நேரத்தில் நடக்கும் என்று நான் உறுதியாக சொல்லிவிட்டேன் என்றால் அது நிச்சயமாக நடந்தே தீரும். என் தங்கமே, ஒருவேளை சில நேரங்களில் உன்னால் அந்த விஷயத்தை உணர முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் அதற்கான அடுத்த கட்டம், அதற்கான அடுத்த வேலை அங்கே தொடங்கியிருக்கும். சில நேரங்களில் உனக்கே புரியும், நாம் எதிர்பார்த்த விஷயத்தில் எத்தனையோ முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்று. என் பிள்ளையே, தெய்வத்தை நம்பிய குழந்தைகள் வாழ்க்கையில் ஒரு நாளும் கஷ்டத்தை அனுபவிக்க மாட்டார்கள். அப்படி நீ கஷ்டத்தை அனுபவிக்கிறாய் என்றால் அது உன்னுடைய முன் ஜென்ம கர்ம பலன்கள், உன்னுடைய முன்னோர்கள் செய்த கர்ம வினைகள். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் வந்ததற்கு இவர்கள் எல்லாம் செய்த பாவங்கள் தான் காரணம். என் குழந்தையே, இதிலிருந்து நீ என்ன விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும்? நீ ஏதேனும் பாவத்தை இப்பொழுது செய்வாயானால் அது உன்னுடைய வருங்கால சந்ததிகளை நிச்சயமாக பாதிக்கும் என்று. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பாவத்தையும் செய்ததில்லை என்று உன்னால் உறுதியாக சொல்லிவிட முடியாது. ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கை சூழ்நிலைக்கேற்ப சில விஷயங்கள் உன்னை அறியாமலேயே நீ செய்திருப்பாய். அதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற சில நாட்களை நீ இனிமேலாவது சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீ எதிர்பார்த்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற என்னுடைய பிள்ளை, அதற்காக நீ என்னவெல்லாம் செய்திருக்கின்றாய் என்று ஒரு நொடி சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் நீ தயாராக இருக்கின்றாயா? எல்லா விஷயங்களுக்கும் நீ தயாராக இருக்கின்றாயா என்று ஒரு நொடி நீ சிந்தித்துப் பார். என் பிள்ளையே, நீ ஒவ்வொரு நாளும் சில விஷயங்களை எதிர்பார்த்து அன்று ஏமாற்றம் அடைந்து விடுகின்றாய். அதிகாலை தொடங்கும் பொழுது உன் மனது சொல்கின்ற விஷயம் இன்று எப்படியும் நாம் நினைத்தது போல நம் வாழ்க்கையில் நடந்துவிடும் என்று. ஆனால் அன்று அந்த விஷயம் உனக்கு நடக்கவில்லை, நீ எதிர்பார்த்த விஷயம் உனக்கு நடக்கவில்லை என்றவுடன் என் பிள்ளையின் முகம் வாட்டமடைந்து விடுகின்றது.
அதைத்தான் நீ செய்யக்கூடாது என்று அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, எல்லா விஷயங்களிலும் முதலில் உன்னுடைய மனதிற்குள் மிகப்பெரிய தெளிவான எண்ணம் இருக்க வேண்டும். இன்று கிடைக்கவில்லை என்றால் என்ன, அது வேறு எங்கே சென்று விட்டது? நாளையும் அதை பெறுவதற்கான முயற்சிகளை நீ செய்ய வேண்டுமல்லவா? நாளையும் நீ இதை தொடர வேண்டுமல்லவா? இன்றே நீ அதை நினைத்து உன்னுடைய மனதை வேதனைப்படுத்தி கொண்டிருப்பாயானால் நாளை உனக்கான வேலையை, உனக்கான முயற்சியை உனக்கு பதிலாக வேறு யார் செய்வார்கள் என்று ஒரு நொடி நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். என் குழந்தையே, மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. நீ ஒருவரிடம் நான் இந்த விஷயத்தை பெற்று விடுவேன் என்று சொல்லியிருப்பாய். ஆனால் அது உனக்கு கிடைக்கவில்லை என்றவுடன் உன்னுடைய மனதானது அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கும். ஏதோ மிகப்பெரிய அவமானத்தை சந்தித்து விட்டதாக உன்னுடைய மனது உன்னிடத்தில் சொல்லும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? என் குழந்தையே, நான் எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்கின்ற ஒரு விஷயம், எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அந்த காரியம் முடிவதற்கு முன்பாக யாரிடத்திலுமே அதை பற்றி நீ பகிர்ந்து கொள்ளாதே. ஏனென்றால் ஒருவேளை அந்த காரியம் தடைப்பட்டு நின்றுவிட்டது என்றால், என் குழந்தை, நீ யாரிடத்தில் எல்லாம் இதை பற்றி பெருமையாக சொன்னாயோ அவர்களை உன்னால் நிச்சயமாக பார்க்க முடியாது. உனக்கே சற்று அவமானமாக தோன்றிவிடும். நாம் எத்தனை வாக்கு கொடுத்தோம், ஆனால் நமக்கு மட்டும் நடக்கவில்லையே என்று நிச்சயமாக நீ நினைத்தே தீருவாய். என் குழந்தையே, நடத்தி விட்ட பிறகு நீ பெருமையாக சொல்லிக் கொள்ளலாம். நான் படாத கஷ்டங்களை கூட நீ சொல்லிவிடலாம். நான் இப்படி செய்தேன், அப்படி செய்தேன், இத்தனை கஷ்டப்பட்டேன், அதன் மூலமாக இதனை பெற்றேன் என்று உன்னை பற்றி நீ எத்தனை பெருமையாக வேண்டுமானாலும் யார் முன்னிலையிலும் சொல்லிவிடலாம். முன்பெல்லாம் சிறு குழந்தைகள் என்ன செய்வார்கள் தெரியுமா? தன்னுடைய தேர்வினை நல்லபடியாக எழுதினாலும் இன்னொருவர் கேட்கும் பொழுது நான் நன்றாக எழுதவில்லை, ஏதோ பரவாயில்லை என்று சொல்லிவிட்டு செல்வார்கள். ஆனால் நல்ல மதிப்பெண் பெற்றவுடன் அவர்கள் சொல்கின்ற வார்த்தை என்ன தெரியுமா? எனக்கு தெரியும் நான் இத்தனை மதிப்பெண்கள் எடுப்பேன் என்று. நான் இதற்காக எத்தனை உழைத்திருக்கின்றேன் தெரியுமா? நான் எவ்வளவு படித்திருக்கின்றேன் தெரியுமா என்று அன்று அவர்கள் தன்னை பற்றி பெருமையாக சொல்லிக் கொள்வார்கள். தான் சொல்வதனால் எல்லோருக்கும் அது பொறாமை எண்ணங்கள் வந்துவிடும் என்பது அவர்களினுடைய எண்ணம் கிடையாது. ஒருவேளை நமக்கு மதிப்பெண் குறைந்து விட்டது என்றால் நம்மை இவர்கள் கேலியும் கிண்டலும் அல்லவா செய்து விடுவார்கள் என்கின்ற எண்ணம்தான்.
என் குழந்தை, இதை உனக்கு உதாரணத்திற்கு சொன்னதற்கு இன்னொரு காரணம் இருக்கின்றது. இன்னமும் சில குழந்தைகள் இருக்கின்றார்கள். தேர்வை நன்றாக எழுதியிருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு தெரியும் அவர்களுக்கு எத்தனை மதிப்பெண் கிடைக்கும் என்று. ஆனால் அவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? முதலில் தன்னை நம்பியவர்களை ஏமாற்றுவார்கள். நான் நன்றாக எழுதியிருக்கின்றேன், நான் நிச்சயமாக தேர்வாகி விடுவேன் என்று ஏமாற்றுவார்கள். அவர்களும் இவர்கள் பேச்சினை நம்பி இவர்களிடத்தில் மிகுந்த எதிர்பார்ப்பினை வைத்திருப்பார்கள். கடைசியில் எல்லாம் வெளிவரும் பொழுது இவர்களின் மனது ஏமாற்றத்தை சந்திக்கும். உண்மையில் என்னவென்றால், தனக்கு இதுதான் நடக்கும் என்று தெளிவாக தெரிந்துவிட்டால் அதை முதலிலேயே சொல்லிவிட வேண்டும். ஏனென்றால் அந்த உண்மை தெரியும் பொழுது அவர்களின் மனது சந்தோஷப்படும் என்றால் நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அந்த உண்மை தெரியும் பொழுது அவர்களின் மனது வேதனைப்படும் என்றால் அதை நிச்சயமாக சொல்லிவிடுவது மிகவும் நல்லது. இப்பொழுது தேர்வு நேரம் என்பதனால் அம்மா உனக்கு இதனை உதாரணமாக வைத்து சொல்லியிருக்கின்றேன். எப்பொழுதுமே எந்த ஒரு காரியத்தையும் என் பிள்ளை சரியான நேரத்தில் சரியாக நீ அதனை புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் எதை சொல்ல வேண்டும், எந்த இடத்தில் எதை சொல்லக்கூடாது என்ற தெளிவு உனக்குள் இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கென்று கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக இந்த தாயானவள் என் மூலமாக உனக்கு கிடைத்தே தீரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் குழந்தை, நீ இன்று போல என்றுமே நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும். அடுத்தவர்கள் உன்னை பார்த்து ஏளனம் செய்கின்ற நிலைக்கு ஒரு நாளும் இருந்து விடாதே என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தை, மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாவற்றையுமே உன் அம்மா நான் உனக்கு உண்மையாக்கி தருகின்றேன். ஒரு நாளும் உன்னுடைய எண்ணங்களில் இருந்து நீ தவறி விடாதே. ஒரு நாளும் நீ நினைப்பதை நிறுத்தி விடாதே. எதை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதிலிருந்து ஒரு பொழுதும் பின் வாங்கி விடாதே. நிச்சயமாக நான் உன்னோடு உனக்கு உறுதுணையாக இருந்து உன்னுடைய வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றுமே இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். என் பிள்ளை, நீ எதிர்பார்த்த செய்தி ஒன்று உன்னுடைய செவி வந்து சேர்கின்ற இந்த நேரத்தில் மனதில் முதலில் சந்தோஷத்தை கொண்டு வா.
உன்னுடைய மனம் சந்தோஷமாக இருந்தால்தான் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் உன்னால் நல்லபடியாக ஏற்றுக்கொள்ள முடியும். அதை தவிர்த்து நீ வருத்தப்படுவேன், வேதனைப்படுவேன் என்று சொல்வாயானால் அதன் பிறகு நீதான் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதனையும் புரிந்து கொள். யாரும் உன்னுடைய கஷ்டங்களுக்கு உனக்கு உடன் வரப்போவதில்லை. நான் மட்டுமே எந்த சூழ்நிலையிலும் உன்னோடு உடன் இருக்கப் போகின்றேன். இதை தெளிவாக புரிந்து கொண்ட என் பிள்ளைக்கு வாழ்க்கையை தன்னை சுற்றி நடக்கின்ற எதுவுமே பெரிதாக தோன்றாது. எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு என்றுமே நல்லது மட்டுமே நடக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள். நான் உன்னை தினமும் காண வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை உணர்ந்தாலே போதும், இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமே சந்தோஷம்தான். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.